அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ug T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு நடைபெற்று முடிந்து எல்லாருமே டென்டேட்டிவ் ஆன்சர் கீக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை பொறுத்த வரைக்கும் இன்றிலிருந்து புதன்கிழமைக்குள்ளார வருவதற்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த வாரத்துக்குள்ளார கண்டிப்பாக tentative answer key வந்து வெளியிட்டுருவாங்க. அதே போல் எல்லாருமே அப்ஜெக்ஷன் கொடுக்கறதுக்கு வந்து தயார் நிலையில் இருக்கணும். ஆல்மோஸ்ட் கவர்மெண்ட் ஆன்சர் கீ வந்து கரெக்டாக கொடுப்பாங்க. அதில் ஏதாவது இன்கேஸ் மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வந்து ப்ராப்பர் ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்கு ப்ரூஃபோட கிளைம் பண்ணுங்கள். ஏன்னா யாரோ ஒருத்தவங்க வந்து கிளைம் பண்ணுவாங்க இந்த கொஷின் அப்படின்னு நம்ம நினைக்க வேணாம். நமக்கு வந்து இல்லை அந்த கேள்விக்கு வந்து மதிப்பெண் வரும், நம்மக்கிட்ட ஒரு ப்ரூஃப் இருக்குன்னா தாராளமாக நம்மளவே நம்மளுடைய ஐடியிலேருந்து கிளைம் பண்ணணும், சரிங்களா? அதனால் அதற்கு வந்து தயார் நிலையில் இருங்க. கண்டிப்பாக ஆல்மோஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த கொஷின் மிஸ்டேக்ஸ் இருக்கிறது அதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக எல்லாருமே கிளைம் பண்ணால் தான் ஸ்டார் கொஷின் வரும். இல்லை வேறு ஏதாவது நீங்கள் ஒரு புக்கில் வந்து ப்ரூஃப் வச்சுருந்தீங்கன்னா அதையும் நம்மளுக்கு ஆட் பண்ணி நம்மளுக்கு ரெண்டு ஆப்ஷனாக மூணு ஆப்ஷனாக கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் அப்ஜெக்ஷன் கொடுக்கறதுக்கும் தயார் நிலையில் எல்லாருமே இருக்கணும். கண்டிப்பாக டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வந்து வெளியிட்டுருவாங்க. அதே போன்று இன்று மிக முக்கியமாக பார்க்கப்படுவது தமிழ்நாடு பட்ஜெட் கூட்டத்தொடர். ஒவ்வொரு துறைக்கும் எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. பள்ளிக்கல்வித்துறைக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க, இந்த வருஷத்தில் எவ்வளவு இடங்களை வந்து நிரப்ப போகிறாங்க, உயர்கல்வித்துறைக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு, எவ்வளவு இடங்கள் காலி இடங்கள் வந்து நிரப்ப போகிறாங்க, அது அதே போன்று அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு என்ன திட்டம் வச்சுருக்காங்க அப்படிங்கிற எல்லா பல்வேறு வகையிலான எதிர்பார்ப்புகள் இன்று இருக்குது. நிச்சயமாக நம்ம எல்லாம் எதிர்பார்த்தபடி இருக்கும் நம்புவோம். ஏன்னா சமீபத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது இந்த இப்போ நடைபெற்று முடிந்த தேர்வில் வந்து ஒரு ஆயிரம் காலி பணியிடங்கள் வந்து அதிகரிக்கிறதுக்கு திட்டம் வச்சுருக்கோம், நிதித்துறை ஒப்புதல் கிடைச்சதும் அதற்கான அறிவிப்பு வெளியிடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எல்லாருமே நியூஸ் சேனலில் வந்தது எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். இருந்தாலும் இன்னும் வந்து அதுக்கு வந்து அதற்கான அறிவிப்பு வந்து வரல. கண்டிப்பாக குறைந்தது ஒரு ஆயிரம் இடங்களாவது அதிகரிக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாக இருக்கும். அது நியா மிகவும் நியாயமான கோரிக்கைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு நடந்து அதுக்கப்புறம் போஸ்டிங் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்மளுக்கு செப்டம்பரில் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பத்து வருஷம் நிறைவடைய போகுது. இந்த பத்து வருடத்தில் பிஜிடிஆர்பி வந்து ஒரு இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெற்றாலும் கூட சுமார் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒவ்வொரு முறையுமே குறைந்தது ஒரு ரெண்டாயிரம் இடங்களாவது நிரப்பினாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு டு மூவாயிரம் இடங்களுக்குள்ளார தான் ஒவ்வொரு முறையும் கால்ஃபர் வந்தது. அப்போ அந்த கால்குலேஷன் படி பார்த்தாலும் கூட நமக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக அப்பாயின்மெண்ட்டே எதுவுமே இல்லை. பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் இந்த தேர்வு வந்து நடைபெற்றது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் குறைந்தது காலி இடங்களை வந்து ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் இடங்களாவது நிரப்பணும்னு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் சென்ற வருடம் டிஆர்பி ஆனுவல் பேனரில் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு இடங்கள்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த வருஷம் வந்து இப்போ எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணும்போது நம்மளுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான இடங்கள் தான் இருக்குது. இப்போ சமீபத்தில் ஆயிரம் இடங்கள் அதிகரிக்கிறதுக்கு திட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக மிகவும் நியாயமான கோரிக்கை தான். ஏன்னா நம்ம வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. அதனால் நீங்களும் உங்களுடைய கோரிக்கையில் இருந்துன்னா தாராளமாக தொடர்பு சிஎம் செல்லுக்கு சொல்லலாம். அதாவது நம்ம சொல்கிறதால ஒரு பெரிய மாற்றம் நடக்குதோ நடக்கல அது அடுத்த விஷயம்.
சப்போஸ் நடக்கலாம்ல, நம்பிக்கையோடு எல்லாருமே நீங்கள் தொடர்பு கொண்டு கோரிக்கை வைக்கலாம். இது மிகவும் நியாயமான கோரிக்கை தான். இனிமேல் ஒரு தேர்வு அப்படிங்கிறதுலாம் நம்மளுக்கு வந்து அதில் ப்ராசஸே அதிகம், அது அவங்களுக்கும் தெரியும். அப்புறம் நம்ம இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் செகண்ட் லிஸ்ட் வருமா வருமானலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதுக்கப்புறம் அது நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. அதனால் முன்பே எவ்வளவு காலியிடங்கள் அதிகரிக்கணும்னாலும் அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. சிஎம் செல்லுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம், உங்களுடைய கோரிக்கையில் வந்து சொல்லலாம். டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கும் சொல்லலாம். சொல்கிறதால யூஸ் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து நோட் பண்ணி இந்த கன்வே பண்ணுவாங்கல்ல, இதை மாதிரி இத்தனை இத்தனை பேர் கால் பண்ணாங்க, வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு அட்லீஸ்ட் சொல்லுவாங்க. அது வந்து செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது அடுத்த விஷயம், சொல்லுங்கள். அதே போல் மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்குமே கோரிக்கை வந்து நிச்சயமாக கொடுக்கலாம் தாராளமாக. உங்கள் பகுதி எம்எல்ஏக்கள் இருந்தாலும் அவங்கள்ட்ட சொல்லலாம், இல்லை நேரையாக அவர் அவருக்கு வந்து மெயில் பண்ணலாம். ஏதோ ஒரு வகையில் ஒரு நம்பிக்கையோடு தானே எல்லாருமே செய்யலாம். இது வந்து கேட்கக்கூடிய உரிமை இருக்குது எல்லாருக்குமே. இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பரீட்சை வைக்கிறாங்க, காலி இடங்களை வந்து அதிகமான அளவில் நிரப்பணும் அப்படின்னு தான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. ஒரு ஆயிரம் போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணுறதால என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் நம்ம யோசிக்கக்கூடாது. ஒவ்வொரு பாடத்துக்கும் குறைந்தது ஒரு ஐம்பது இடம்னு வச்சுக்கிங்களேன், ஐம்பது பேருக்கு ஒரு பெரிய லைஃப் வந்து கிடைக்காதா? ஐம்பது பேரில் வந்து ஜென்ரலில் கொஞ்சம் பேர் B C, M B C, S C, S T, B C M எல்லா கேட்டகரியிலுமே போக போகிறாங்கல்ல. ஒருத்தவங்களுக்கு கிடைச்சாலும் அது பெரிய சாதனையாக தான் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக அதிகரிக்கணும். இது வந்து மிகவும் நியாயமான கோரிக்கையாக இருக்குது. நம்ம எல்லாம் எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக எல்லாமே அமையுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அனைவருக்கும் நன்றி.